Hi friends, எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? நம்ம Amma Paiyan சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துருங்க. அப்போ தான் நான் போடுற பதிவு உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும். அப்படி நோட்டிஃபிகேஷனில் வந்த உடனே அந்த பதிவை பார்த்து அதனோட முழு பலனையும் பயனையும் நீங்கள் அடையணும். அதுதாங்க என்னோட விருப்பம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு ரொம்ப முக்கியமான பதிவு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சர்க்கரை நோயால் சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்பவும் அவதிப்பட்டுட்டு இருக்கிறோம் இல்லைங்களா? நான் சொல்கிற இந்த பொருளை நீங்கள் தயவு செய்து சாப்பிடவே கூடாது. ஏன்னா இதுதான் நம்ம அதிகம் சாப்பிடுவோம். இதை சாப்பிட்றதுனால தான் நம்ம சர்க்கரையோட அளவு அதிகம் ஆகுது அப்படின்னு தெரியாமையே தான் நாம் டெய்லியும் காலை, மதியம், இரவு அப்படின்னு சொல்லிட்டு அது ஈஸியான சமையலில் சமையலில் டெய்லி நம்ம அன்றாட பயன்படுத்திக்கிட்டே இருக்கிறதுனால அது நமக்கு தெரியாது, இதனால தான் இவ்வளோ சர்க்கரை அதிகம் ஆகுதுன்னு. அதனால் இந்த பொருளை தயவு செய்து நீங்கள் பயன்படுத்திக்கிட்டு வருவீங்க. வந்தீங்கன்னா இதை தவிர்த்துருங்க. ஏன்னா நம்ம இந்த பொருளை சாப்பிட்றதுனால தான் நமக்கு இவ்வளோ சர்க்கரையோட அளவு அதிகமாகுதா அப்படின்னு நமக்கு தெரியாது. இப்போ காலைல இட்லி இல்லை நம்ம பூ ஒரு பூரியோ பொங்கலோ சப்பாத்தி இது போல் செய்வோம். மதிய சாதம், இரவு அதே போல் டிஃபன் ஐட்டம் இது போல் செய்யும் பொழுது நாம் மதிய உணவுக்கு எடுத்துக்கூடிய அரிசி பச்சை அரிசி. இந்த வெயில் நேரத்தில் நீங்கள் பச்சை அரிசி சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு சர்க்கரையோட அளவு அதிகமாகும். அதே போல் உங்களுக்கு வந்து ப்ரெஷர் அதோட அதிகமாகும். ஒவ்வொரு பாகங்களும் உடலில் இருக்கிற மற்ற உறுப்பு பாகங்களும் வயிற்று வலி எடுக்கும். இந்த ஹீட் அதிகமாகும் போது உடல் வேர்க்க ஆரம்பிக்கும், உடல் சோர்வு ஆரம்பிக்கும். அதே போல் நான் காலை, மதியம், இரவு அதிகம் எடுத்துக்கிற பொருள் என்னென்னு சொன்னால் துவரம் பருப்பு. இந்த துவரம் பருப்புனால சர்க்கரையோட அளவு அதிகமாகும். அதனால் நம்ம காலைல டிஃபனுக்கு சாம்பார் வச்சா மதிய சாதத்துக்கு, நைட்டு இரவு டிஃபனுக்கு இப்படிலாம் எடுத்துக்குவோம். தயவு செய்து நீங்கள் பச்சை பயிறு, பச்சை கலர் இருக்க தோலோடு இருக்க முழு பச்சை பயிறு செய்யலாம். இல்லைன்னா அதை உடைச்ச பாசி பயிறு இது போல் செய்து சாப்பிட்லாம். ஆனால் துவரம் பருப்பு சாப்பிட்டிங்கன்னா சர்க்கரையோட அளவு அதிகமாகும். பச்சரிசி சாதமும் துவரம் பருப்பும் குறைச்சிட்டு அதே போல் கருப்பு கவுனி அரிசி, காட்டு யானம் அரிசி, சிவப்பு அரிசி, மட்டை அரிசி இது போல் அரிசிகள் சாப்பிட்லாம். அது முடியாதவர்கள் நார்மல் புழுங்குற அரிசி கூட சாப்பிட்லாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மேலும் இது போல் நல்ல ஒரு சக்கரை பதிவில் சந்திக்கலாம். Okay friends, okay bye. Next வீடியோவில் பார்க்கலாம்.